Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம ஒரு பழமையான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து திருக்கடையூரில் இருக்குது. இந்த கோவில் பேர் வந்து அமிர்தேஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி ஒன்றும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுமாரி ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா Dear Foodies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் வந்து ஆன்மீக தகவலும் வரும், அதேமாரி வந்து ட்ராவல் பிளாகும் வரும். கொஞ்சம் கோச்சிக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சூப்பர். நம்ம வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்றத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மொபைலில் தான் நான் எல்லா வீடியோவும் நான் வந்து எடுத்து எடுத்து போடுவேன். நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போய்ட்டா நான் ஒரு நல்ல கேமரா வாங்கி நான் வந்து எடுக்கிறேன். இது ஜஸ்ட்டு வந்து நான் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் கமெண்டில் ஏதாவது திருத்திக்கணும்னு நினச்சிருந்தா கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். ஓகே, சூப்பர். நான் இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அண்ணாண்ட ஒரு யானை இருக்கும், இன்னாண்ட ஒரு யானை இருக்கும். நாங்கள் வர நேரத்தில் வந்து ஒரு யானை மட்டும்தான் இருந்துச்சு. அந்த யானை வந்து வேறு ஷிஃப்ட்டுக்கு போயிடுச்சு போல இருக்குது. ஓகே, இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அருதாகலம் தான் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த கோயிலோட நம்ம வரலாறு வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த கோயிலோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தேஸ்வரர் கோவில்னு வரும் இந்த கோவில் பேர். ஏன் வந்து இந்த கோவிலுக்கு அந்த பேர் வந்துருச்சுன்னா, இந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயில் இது. இந்த கோயிலோட சங்ககால நம்ம வரலாறு வந்து பார்க்கலாம். இந்த கோயில் வந்து எப்படி உருவாச்சுன்னா வந்து அப்போ வந்து அமிர்தத்தை கிடைக்கிறதுக்கு தேவர்களும் வந்து அசுரர்களும் வந்து போராடினாங்க. இது வந்து தேவர்கள் வந்து அமிர்த கலசத்தை வந்து பெற்றுக்கினாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இது என்ன பண்ணாங்க, தேவர்கள் வந்து எல்லா அமிர்தத்தையும் வந்து குடிச்சிட்டு இதை வந்து ஒரு இடத்துல வந்து மறைச்சிட்டு நீராடத்துக்கு போயிருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க வந்து அமிர்த கலசத்தை வந்து இந்த கோவிலை வந்து புதைச்சி வச்சிருந்ததா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து நீராட்டு வரப்போ வந்து அந்த அமிர்த கலசம் வந்து அங்கே இல்லை. அந்த கலசம் புதைச்சி வச்சிருந்த இடத்துல வந்து சிவபெருமாள் வந்து அமிர்தேஸ்வரராக வந்து அந்த இடத்துல வந்து சுயம்பு லிங்கமாக வந்து காட்சி கொடுத்தாரு. அதனால் இந்த கோவில் பேர் வந்து அமிர்தேஸ்வரர் கோவில்னு வந்து வந்துச்சு இந்த கோவில் பேர் வந்து. அந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்றும் வந்து அது அந்த சந்நிதியில் தான் இருக்குது. அந்த லிங்கம் வந்து நீங்கள் வந்து போனீங்கன்னா வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது அதனால தான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து இந்த வந்து பேர் வந்துருச்சு. மெயினாக வந்து இந்த கோவிலுக்கு வந்து எதனால் இந்த கோவில் வந்து பிரபலம் அடைஞ்சிருந்து ஒன்று ஒன்று ஒரு வரலாறு இருக்குது. அதையும் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. நீங்கள் என் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நிறைய வந்து அற்புதம் வந்து நிகழ்ந்த சிவஸ்தலம் இது. இது வந்து எல்லாராலையும் வந்து போற்றப்பட்ட சிவஸ்தலம் இது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, நான் அடுத்த ஒரு மிராக்கிளை பற்றி நான் வந்து சொல்கிறேன். நமக்கு எல்லாருக்குமே வந்து மார்க்கண்டேயரை பற்றி நம்ம தெரியும். எல்லாருக்குமே மார்க்கண்டேயர் முனிவரை பற்றி வந்து தெரியும். மார்க்கண்டேயன் முனிவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து 14 வருஷம் தான் உயிரோடு இருப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல மார்க்கண்டேயர் வந்து ஒரு சிவபக்தராக வளர்றாரு, ஒரு ஜீனியஸாக வந்து வளர்றாரு. அவருக்கு வந்து தெரியாத எல்லாமே இருக்காது. அவர் வந்து கொஞ்சம் ஜீனியஸாக வளர்றாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க அப்பா அம்மாவை தான் வந்து உயிராக வந்து இது பண்ணியிருந்தார். சிவத்தொண்டில் வந்து அவரை மிஞ்சினது யாருமே கிடையாது. அவர் கரெக்டாக வந்து சிவ பூஜை பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துட்டு இருந்தார்.
அவருக்கு கரெக்டாக அந்த 14 வயசாகுது. அப்போ வந்து அவங்க பெற்றவங்க எல்லாமே வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் மட்டும் அவர் கரெக்டாக இருந்தார். அவர் சிவத்தொண்டு செய்யறதுல மட்டும் அவர் கரெக்டாக இருந்தார். கரெக்டாக அந்த டைம் வந்து யம தர்மராஜன் வந்து வந்தார். வந்துட்ட உடனே என்ன பண்ணார், உன்னோட ஆயுசு முடிஞ்சிடுச்சு, நான் உனக்கு வந்து சொர்க்கத்தில் இடம் தரேன், நீ வந்துடுன்னு சொல்லிட்டு யம தர்மராஜன் வந்து கேட்டிருந்தார். அவர் என்ன பண்ணார், அப்போ அவர் வரலை, என் பெற்றோரை வந்து யாரையும் பார்த்துக்க முடியாது, நான் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு என்ன பண்ணார், இருந்தார். ஏன்னா அவரை விட வந்து பெற்றவங்களை பார்த்துக்கிறது வந்து யாருமே கிடையாது. இந்த காலத்தில் வந்து யாருமே வந்து அவங்க அப்பா அம்மா வந்து ஒழுங்காக பார்த்துக்க மாட்றாங்க. கல்யாணம் ஆனவுடனே பொண்டாட்டி பேச்சு கேட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த பதிவே நான் போடுறேன். அந்தமாரி இருந்தார். யமன்கிட்டே வந்து போராடினார் அவர். அப்போ என்ன பண்ணார், சிவலிங்கத்தை வந்து நல்லா கட்டியமாக பிடிச்சிக்கினாரு. நான் ஒரு ஃபோட்டோ கூட நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன பண்ணாங்க, பாஸ்கர் யமன் வந்து வீசுகிறப்ப அது சிவன் லிங்கத்து மேலே பட்டு சிவபெருமானே வந்து காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்து என்ன பண்ணாங்க, சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, அவர் வந்து என் பக்தனை வந்து நீ சீண்டக்கூடாதுன்னாரு. இல்லை, என் கடமை, நான் ஒரு காலன், நான் கண்டிப்பாக இவர் உயிரை நான் எடுத்து தான் ஆவேன்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் வந்து கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இதோ இந்த பிக்சர் தான் நான் சொன்னேன்ல, அந்த கதையோட பிக்சர் தான் இது. அப்போ என்ன பண்ணுறாங்க வந்து சிவபெருமான் வந்து அவர் காலால் வந்து யமதர்மனை எட்டி உதைக்கிறப்ப அவங்க உயிர் வந்து போயிடுச்சு. இதுக்கு வந்து தனியாக ஒரு சன்னதி கூட அந்த கோவிலில் வந்து சிவபெருமான்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதி பேர் என்னன்னா கால சம்ஹார மூர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா யமதர்மனை வந்து சம்ஹாரம் பண்ண இடம்னு சொல்லிட்டு அது பேர் அந்த இதுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பூஜை நடக்கும் அவருக்கு. எப்போனா தீபத்தை காட்டுறப்ப அந்த ரட்சகர் வந்து அந்த கதையை சொல்லுவார். தமிழில் தான் சொல்லுவார், சான்ஸ்கிரிட்டில் வந்து இங்கே அர்ச்சனை பண்ணல, தமிழில் தான் பண்ணுறாங்க. நானும் பார்த்தேன். அப்போ என்ன பண்ணுறாங்க வந்து அவர் காலு கீழே ஒரு சில்வரில், அதாவது வெள்ளியில் ஒரு சிலை ஒன்று இருக்கும், யமதர்மன் வந்து கீழே விழுந்திருக்க மாரி. அதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அது பக்கத்தில் ஒரு இயந்திரமும் இருக்கும், அதுக்கும் கற்பூரம் காட்டுவாங்க. கொஞ்சம் நீங்கள் மறக்காமல் வந்து நீங்கள் பார்த்துருங்க. அதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு இது. தன் பக்தனுக்காக வந்து நீ வந்து உனக்கு 14 வருஷம் மேலே நீ உயிரோடு இருன்னு சொல்லிட்டு ப்ளஸ் பண்ணி கொடுத்த கோவில் தான் இந்த கோவில். மார்க்கண்டேயருக்கு தனியாக இங்கே ஒரு சந்நிதி கூட இருக்கும் இந்த கோவிலில் வந்து. அதேமாதிரி வந்து இந்த சம்பவத்தோட சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா நான் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நான் பார்த்தேன். அந்த இடத்துல என்னால் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் சிதம்பரம் போயிருந்தால் எப்படி அங்கே சிற்பம் இங்கே வந்துச்சுன்ட்டு நான் கேட்டு நான் அந்த வரலாறு வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சிதம்பரத்தோட வரலாறு வந்து ஓகே. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சாகாவரமும் கிடச்சிருச்சு. இது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் வந்து சுரங்க கங்கைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன விஷயம்னா வந்து தெற்கில் ஓடுற கங்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணறுல வந்து சுரங்கத்து வழியாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் இந்த கோவிலில் வந்து இருக்குது. இப்போ இந்த கோவிலோட திருப்பணி வந்து நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். இந்த கால சம்ஹார நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வந்து இந்த கோவிலில் வந்து நடக்கும். இது வந்து இப்போ கோவில் திருப்பணி வேலை இருக்கிறதால வந்து இப்போ நடக்குமான்னு எனக்கு சரியாக தெரியலை. நீங்கள் எதுக்கோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகிறப்போ வந்து அதை கேட்டுட்டு நீங்கள் போங்க. இது வந்து சிறப்பாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து.
Okay, super. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு மிராக்கல் வந்து ஒன்று நடந்திருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முனிவர் வந்து தபம் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு ராஜா வந்திருந்தார். அந்த ராஜா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கோவிலில் வந்து வழிபட்டுட்டு போகிறப்ப இன்றைக்கி வந்து பௌர்ணமியான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார் அந்த முனிவர்கிட்ட. அந்த முனிவர் வந்து தெரியாமல் என்ன பண்ணிட்டார், இன்றைக்கி பௌர்ணமின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ராஜாவும் அந்த நம்பி போயிருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு வந்து, அன்றைக்கி பௌர்ணமி கிடையாது, அன்றைக்கி அமாவாசை, அன்றைக்கி நிலா வராது. அப்போ வந்து அந்த ராஜா வந்து அந்த முனிவர்கிட்ட சொல்கிறாரு, என்னை வந்து ஏமாற்றிட்டீங்க நீங்கள், அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மரண தண்டனை நான் கொடுப்பேன், தூக்கு தண்டனை கொடுப்பேன். இன்றைக்கி பௌர்ணமி இருந்தால் நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லைனா வந்து உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ என்ன பண்ணார் அந்த முனிவர் வந்து அம்பாளை நினச்சிட்டு அபிராமி அந்தாதி வந்து இங்கே பாடிட்டு இருந்த இடம் இது. அவங்க பாடிட்டு இருக்கிறப்ப வந்து அந்த அம்பாள் வந்து வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க மூக்குத்தியை வந்து தூக்கி போடுறாங்க. அது நிலவுமே நல்லா பிரகாசமாக இருக்குது. அந்த முனிவரோட அந்த பக்தியை தெரிஞ்சிட்ட அந்த ராஜா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து அம்மனோட சன்னதியும் இருக்கும். அந்த அம்மனோட சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு லிங்கம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த சைடில், அதாவது நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க, அந்த ரைட் சைடில் தான் நீங்கள் போகணும். அப்போ அங்கே தான் வந்து அம்பாளோட சன்னதி இருக்குது. நீங்கள் வந்து அந்த சன்னதியில் போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அங்கே வந்து முருகர் சன்னதியும் இருக்கும், விநாயகர் சன்னதியும் இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சிவன் தரிசனம் வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த கோயிலில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து அறுபதாம் கல்யாணம் செய்வாங்க. இங்கேயும் செய்கிறாங்க. இப்போ வந்து நான் சிதம்பரத்துலேயும் பார்த்தேன். அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் எனக்கு கிடைக்கல. அதை பற்றி எனக்கு இந்த கோயிலை சேர்த்துக்கும் அந்த கோயிலை சேர்த்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக எனக்கு டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சால் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். உங்களுக்கும் எதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் வந்து பண்ணலாம். நான் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி, என்னோடய Facebook ஐடி எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்காக கொடுத்துக்கிறேன். நீங்கள் அதில் கூட எனக்கு டிஎம் பண்ணலாம். இல்லை இன்ஸ்டாகிராம் கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி என்னை டிஎம் பண்ணலாம். நீங்கள் நான் இதில் போடுற வீடியோ அதுலேயும் நான் வந்து ஷார்ட்ஸாக நான் போடுவேன். பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் வந்து எங்கள் அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் தான் நாங்கள் பண்ண போகிறோம். அப்போ தான் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியும் இந்த கோயிலோட சிறப்பு வந்து. நான் வேளாங்கண்ணி பாத யாத்திரை நடக்கிறப்ப நான் பார்ப்பேன். எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு வந்து தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் சிவனடியார்கிட்ட வந்து நான் கேட்டு கேட்டு இந்த தகவல் வந்து உண்மையானு தெரிஞ்சு தான் நான் ஒரு ஒரு வீடியோவும் போடுவேன். நான் இது வந்து நான் வந்து மார்ச் மாதமே இந்த வீடியோ நான் எடுத்துட்டேன். நான் எல்லா சிவனடியார்கிட்டையும் நான் பேசி இதெல்லாம் உண்மையான கருத்தாக பொய்யான கருத்தான்னு நான் கேட்டு கேட்டு தான் நான் போடுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் நிறைய எஃபெக்ட் வந்து நான் போட்டுன்னு தான் நான் இருப்பேன். நான் எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஒரு தடவை பல தடவை ஆராய்ச்சி தான் நான் ஆன்மீக விஷயமும் நான் போடுவேன். நான் அதேமாதிரி தான் நான் இதுவும் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த ஆலயத்தை பற்றியும் போட்டிருக்கேன். இதுமாதிரி நான் நிறைய ஆலயம் வந்து நான் வந்து வீடியோ மட்டும் நான் எடுத்து வச்சுருப்பேன். அதை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் கேட்பேன். நான் அந்த ஊரில் இருக்கவங்ககிட்டையும் கேட்பேன், இங்கே இருக்க சிவனடியார்கிட்டையும் கேட்பேன். அதேமாதிரி வந்து பெருமாள் கும்பிட்ற வீடியோவும் நான் போடுவேன். பெருமாளை பற்றியும் வந்து நான் எடுப்பேன். நான் எல்லாத்தையும் நான் அனலைஸ் பண்ணிவிட்டு உண்மையானதை மட்டும்தான் நான் போடுவேன்.
ஏன்னா வந்து இப்போ எனக்கு வந்து 1000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அண்ட் 1000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் எனக்கு கம்மியாக இருந்தாலும் நான் கொடுக்குற கண்டென்ட் வந்து உண்மையாக இருக்கணும். நான் வீடியோ குவாலிட்டி, நான் வீடியோவுக்கு எடிட்டிங், அதுக்கு நான் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்குற கண்டென்ட் ட்ரஸ்டபுளாக இருக்கணும். இதை பார்த்து நிறைய பேர் வந்து அந்த ஆலயத்துக்கு போகணுன்ற மோட்டிவேஷன் தான் எனக்கு. நான் திருப்பதி போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். என் சப்ஸ்கிரைபருக்கு வந்து நல்லது நடக்கணும்னு தான் நான் போவேன். அதனால் வந்து என் வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய நான் ஆன்மீக கண்டென்ட் வந்து நான் வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் நான் கேட்டுகிட்டு இருக்கேன். நான் கேட்டு கேட்டு தான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கண்டென்ட் வந்து ட்ரஸ்டபுளாக இருக்கணும்னு தான் இப்போ வரைக்கும் நான் பார்ப்பேன். Okay, super. இதுக்கு இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் எதாவது தப்பாக வந்து நான் சொல்லியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் வந்து இப்படி கிடையாது நீங்கள் சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் போட்டுட்டு நான் ரீபப்ளிஷ் கூட நான் பண்ணுறேன் நான். Okay, super. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் கோச்சிக்காமல். இதுமாரி நிறைய ஆன்மீக கண்டென்ட் வந்துன்னு தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதால வந்து நிறையா தண்ணி குடிங்க, நிறைய பழமாக வந்து எடுத்துக்கோங்க, தர்பூசணி எடுத்துக்கோங்க. Okay, super. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கொஞ்சம் கோச்சிக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. எனக்கு வந்து என் வீடியோ வந்து கொஞ்சம் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all. Summer வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். சொல்ல மறந்துட்டேன், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி, என்னோடய ஃபேஸ்புக் ஐடிலாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அதுலேயும் நீங்கள் டிஎம் பண்ணலாம். Okay, bye, take care.